கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர் மற்றும் அன்பர் ஜெபக்குழு நடத்தும் 21 நாள் உபவாச ஜெபம். ஜெபித்து ஜெயமெடுப்போம். நாள் 7. இந்த நாளுக்குரிய வேத பகுதி சங்கீதம் 143:10. உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும், நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக. முதலாவது நாம் தேவனுடைய வார்த்தைகளுக்கும் கட்டளைகளுக்கும் நியமங்களுக்கும் கீழ்ப்படிக்கிற பிள்ளைகளாய் இருக்கும் பொழுது நம்மை செம்மையான வழியிலே அவர் நடத்துவார். எபேசியர் நாலாம் அதிகாரம் 25 முதல் 32 வசனங்களை பார்க்கும் பொழுது, பொய்களை களைந்து பிறருடனே மெய்யை பேசுகிற பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். கெட்ட வார்த்தை ஒன்று உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தைகள் உண்டானால் மற்றவர்கள் பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள் என்று இருக்கிறது. அதுபோல தேவ பிள்ளைகளாகிய நாம் நம் கெட்ட வார்த்தை நம்மிலிருந்து வராதபடி பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தைகளை பேசுகிற பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாய் பெற்ற பரிசுத்த ஆவியானவரை நாம் ஒரு நாளும் துக்கப்படுத்தாத இருக்கிற பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். சகலவிதமான கசப்பு, கோபம், மூர்க்கம், எரிச்சல், கூக்குரல், தூஷணம், துர்க்குணம் எல்லாவற்றையும் நீங்கின பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். மற்றவர்கள் இல்லாத சமயத்தில் மற்றவர்களை பற்றி அவதூறாய் பேசுகிற காரியங்களை விட்டு விலக வேண்டும். ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்து தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்கள் ஒருவருக்கொருவர் மன்னிக்கிற பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். அப்பொழுது செம்மையான வழியிலே நம்மளை நடத்துவார். அப்படியாய் நாம் இந்த நாட்களில கடைசி காலத்தில் நாம் பிரவேசித்துக் கொண்டிருக்கிறோம். தேவ பிள்ளைகளாகிய நாம் இப்படிப்பட்ட காரியங்களை களைந்து போட்டு நாம் ஜெபிக்கும் பொழுது, இந்த உபவாச ஜெபத்தில் ஜெபிக்கும் பொழுது நம்முடைய ஜெபங்கள் தேவன் பரத்தில் எட்டுகிறதா இருக்கிறது. நாம் ஒரு நிமிடம் கண்களை மூடி நாம் ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, அப்பா உமக்கு நன்றி, இருதயத்தோடு உமக்கு நன்றி செலுத்துகிறேன் சுவாமி. ஐயா, நீர் எங்களை செம்மையான வழியில் நடத்தும்படியாய் உமக்கு ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. அப்பா உமக்கு பிரியம் அப்பா, நீர் எங்களுக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிற தேவனாய் இருக்கிறீர் அப்பா. அதுபோல ஆண்டவரே, தேவ பிள்ளைகளாகிய நாங்கள் ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற வைராக்கியங்கள், கோபங்கள், மூர்க்கங்கள், எரிச்சல்கள் எல்லா காரியங்களையும் கர்த்தாவே அப்பா அதை விட்டு விலக எங்களுக்கு கிருபை தாங்கப்பா. அப்பொழுதுதான் ஏசப்பா நீங்க எங்களை செம்மையான வழியில நடத்துவீங்க. அப்படியாய் ஆண்டவரே, இந்த கடைசி நாட்களில் ஆண்டவரை பிரவேசித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் கர்த்தாவே இப்படிப்பட்ட காரியங்களை விட்டு விலகும் பொழுது அப்பா நீர் ஜெயம் கொடுக்கிற தேவனாய் இருக்கிற ஆண்டவரே. பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது உங்களை விட்டு ஓடி போவான் என்ற வார்த்தையின்படி எதிர்த்து நிற்கிறப்பா, பிசாசுக்கு எதிர்த்து நிற்கிற அப்பா அந்த கிருபையை எங்களுக்கு தாங்கப்பா. அப்படியா எங்களை செம்மையான வழியில நீங்க நடத்துங்கப்பா. பெரியவராய் இருந்து வழி நடத்துங்க. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.